ஐயோ, என்ன இது வீடா? இங்க அங்கிட்டு கொட்டி கிடக்கு, இங்கிட்டு பேனா கிடக்கு, இங்க புக்கு கிடக்கு, இங்க நோட்டு கிடக்கு, எல்லாம் சதறி போய் கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போய் படுக்கலாங்களா? சொல்றத ஒரு வார்த்தையை கேட்டாதான் அது பிள்ளை. அப்படியே குப்பை குளம் மாதிரி பண்ணி வச்சிருக்காளே. அம்மா, நான் கிளம்பிட்டேன். இன்னும் அவதாம்மா படுத்து கிடக்கா. அடியே, அப்ப நீ முழிச்சுதானே இருந்திருக்க? அடியே, இல்லாத போது இல்லடி, இப்பயே உன் முன்னாடியே நான் சொல்றேன் பாருப்பா. ஏம்மா ஏம்மா, இங்க வாமா. எனக்கு எவ்வளோ வேலை கிடக்கு, நீங்க என்னன்னா ஏம்மா ஏம்மான்னுக்கிட்டு இருக்கீங்க. ஏம்மா சீக்கிரம் வாமா, ஒரே முக்கியமான விஷயமா வந்துட்டு உடனே போயிடலாமா. என்னடி உங்களுக்கு வேணும்? ஏம்மா, இவ என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா? ஏன்டி நிப்பாட்டின? சீக்கிரம் சொல்லுடி, வேலை கிடக்கு. இவ முன்னையே எந்திரிச்சிட்டாலாம், நீங்க எந்திரிச்சா வேலை சொல்லிட்டே இருப்பீங்களாம், அதனால தூங்குற மாதிரி நடிச்சாலாமா.
அடியே, அப்ப உங்களை மாதிரியே நானும் வந்து படுத்துக்க வாட்டி.
ஏம்மா, யார் வேணான்னு சொன்னா வந்து படுமா. யார் உன்னைய வேலை பார்க்க சொன்னா?
அடியே, நான் வந்து படுத்துக்கிறேன் நல்லா. அப்புறம் தட்டை தூக்கிட்டு வந்து நிப்பியலே, அப்ப மண்ணையா எடுத்து தின்னுவியா?
அம்மா, அவ பேசுனதுக்கு என்னைய எதுக்குமா இழுக்கிற? நல்லா வேணும். எம்மா, என்னைய எதுக்குமா அடிக்கிறிய?
அடியே, என்னைய பார்க்கும்போது உனக்கு என்ன வேலைக்காரி மாதிரியா இருக்கு?
நான் இந்த வீட்டுக்கு நீ ஓனர், மகாராணி. அடியே பாருடி, அம்மா பாருடி, ராணின்னு சொன்னதுக்கப்புறம் அம்மா மூஞ்ச பாரு இழிச்சிட்டு இருக்க அம்மா. ஏம்மா சும்மாதான் சொன்னியே, நீ போய் ரெண்டு காப்பி எடுத்துருவா.
என்னது என்னது?
ஐயோ, அம்மா கோவமாயிடுச்சு, நானே போய் குடிச்சுக்கிறேம்மா.
ஐயோ, ஏன்டி இப்படி பண்ற? காலங்காத்தாலே படுத்து எடுக்கிறேன்டி.
ஏம்மா இப்ப சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்க. எப்ப பார்த்தாலும் முறைச்ச மூஞ்சி பண்ணி மூஞ்சி மாதிரி வச்சிட்டு இருக்கம்மா. இப்படியே இருந்தா என்னம்மா உனக்கு?
ஏட்டி, அப்படியே உங்ககிட்ட கோபம்னு எனக்குன்னு தேவையா? நீங்க அப்படி பண்றியே.
ஏட்டி, ஊருக்குள்ள போய் பாருங்க, அந்தந்த பிள்ளைக்கு வீட்டுல அலாரம் வச்சு எந்திரிக்கீங்க. கோலம் போட்டு வாச தெளிச்சு எல்லாம் பண்ணி அப்புறம் மோட்ரு போட்டு எல்லா வேலையும் பண்ணுதுங்க. நான் அப்படியே அவங்கள செய்யறேன்? நான் அலாரம் வச்சு என்ன கொடுமையா படுத்துறேன்? அம்மாவும் கஷ்டம் தானே படுறேன், உங்களுக்காக தானே கஷ்டப்படுறேன். அம்மாவே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சா கொஞ்சம் கஷ்டம் தானே. நீங்களும் கொஞ்சம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும்ல. ஏன் அப்படி பண்றீங்க மக்களே?
அம்மா, எதுக்குமா நம்ம வீட்டுக்கு அலாரம்? நீயே இருக்கியம்மா அலாரம்.
ஏட்டி, உங்ககிட்ட பேசி பேசி எனக்கு தாண்டி பிரஷர் ஏறுது. நான் நேரம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து படுத்து கிடந்துருப்பேன். உங்ககிட்ட பேசி என் மூச்சு வாங்குது. நான் நேரம் எல்லா வேலையும் முடிச்சிருப்பேன். உங்ககிட்ட பேசி பேசியே நேரம் போறது தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மனுஷன் வேற வந்துருவாரு. சே.
ஏட்டி, அம்மா பாவம்லட்டி, அம்மா கொஞ்சம் உதவி பண்ணுமா வாட்டி. ஆ, ரொம்ப சேவரியா. உனக்கு பாவமா இருந்தா நீயே போய் பண்ணு, என்னைய எதுக்கு இழுக்கிற? எனக்கு தூக்கம் வருதுன்னு அம்மா காலு காலுன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. கோவமா இருக்க, அடிச்சு விடுவான்னு சொல்லிட்டு நானே எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். எனக்கு தூக்க தூக்கமா வருது, நான் படுத்து தூங்க போறேன் டி. சரி, அப்ப நீ படுத்து தூங்கு, நான் போய் டிவி பார்க்குறேன். அடியே, அதெல்லாம் முடியாதுப்பா. யாரு ஃபர்ஸ்ட் ரிமோட் எடுக்கிறாங்களோ அவளுக்கு தான் டிவி. ஏ விடுடி, ஏ கையை விடுடி, ஏ கையை விடுடி, அம்மா கூப்பிடுறேன் டி. எம்மா இங்க பாருமா, அவ கையை விட மாட்றாமா. அடியே, அம்மாவை கூப்பிடாத, அப்புறம் அம்மா கொலை வரியில இருக்கா, கொன்னு விடுருவா. ஏ கைய விடுடி. நான் விட மாட்டேனே, நீ என்ன செய்வ, நீ என்ன செய்வ? ஆ, இந்த கையை நீ பிடிச்சிக்கிட்டே இரு. நம்ம ரெண்டு பேத்துல யாரு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கான்னு பார்ப்போம்.